கடந்த பனிரெண்டு நாட்களாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வேதாரண்யம் கீழ்வேலூர் தாலுகா பைபர் படகு மீனவர்கள் அடுத்த கட்டமாக நாகை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிடுவது என முடிவெடுத்துள்ளனர். நாகை மாவட்டத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட இழுவைமடி வலைகளை பயன்படுத்தி ஒரு சில விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிப்பதால் பைபர் படகு மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதனை அதிகாரிகள் கண்காணித்து தடுக்க கோரி கோடியக்கரை, ஆறுகாட்டுத்துறை, புஷ்பவனம், வானவன் மகாதேவி, கீழ்வேலூர் பகுதி மீனவர்கள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் பனிரெண்டு நாட்களாக மீன்பிடிக்கச் செல்லாமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஆயிரக்கணக்கான பைபர் படகுகள் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. பனிரெண்டு நாட்களாக மீன்பிடிக்கச் செல்லாததால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதால் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்த மீனவர்களின் ஆலோசனை கூட்டம் ஆறுகாட்டுத்துறை மீனவ கிராமத்தில் நடைபெற்றது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் தங்கள் பிரச்சினை குறித்து நாகை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிடுவது என முடிவெடுக்கப்பட்டது. ஆட்சியர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக சாலை மறியல், கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் போன்றவற்றை முன்னெடுக்கவும் மீனவ பிரதிநிதிகள் முடிவு செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.